குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வெள்ள நிவாரணம் வழங்குவதில் தமிழக அரசு வட மாநிலங்களை பாரபட்சத்துடன் நடத்துவதாக பாமக குறை கூறியுள்ளது.
இங்கே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அவ்வளோ பெரிய சேதம், விழுப்புரம் மாவட்டத்தில், திருவண்ணாமலை மாவட்டத்தில், கடலூர் மாவட்டத்தில், தருமபுரியில் ஒரு பகுதி, கிருஷ்ணகிரியில் ஒரு பகுதி மிகப்பெரிய வெள்ளச்சேதம். ஆனால் வெள்ளச்சேதத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் நிவாரணம் இல்லை. எல்லாரும் போராட ஆரம்பிச்சிட்டாங்க, மக்கள் போராட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வெள்ளச்சேதம் அரசு அறிவிச்சதான் குடும்பத்துக்கு குடும்ப அட்டைக்கு ரெண்டாயிரம். என்ன இது அநீதி? போன வருஷம் இதே டிசம்பர் மாதத்தில் சென்னையில் பாதிச்சுது ஆறாயிரம், அடுக்குமாடியில் கூட கொடுத்தாங்க ஆறாயிரம். அது ஒரு வாரம் கழித்து தெற்கே திருநெல்வேலி, தூத்துக்குடி, கண்கா க தென்காசியெல்லாம் கனமழை, அங்கே வெள்ளச்சேதம், அங்கே ஆறாயிரம். அப்போ அங்கே ஆறாயிரம் போன வருஷம் கொடுத்தாங்க, இங்கே ரெண்டாயிரம்னா இது என்ன அநீதி? ஏன் இந்த பாகுபாடு? இது அரசுக்கு வேணுமா? எல்லாரும் மக்கள், வட மாவட்டங்களை மட்டும் இந்த அநீதி இழைக்கலாமா? கூடாது. ஆகவே பாதிக்கப்பட்ட அத்தனை பகுதிக்கு இந்த மாவட்டங்களில் எல்லா வீடுகளுக்கும் நிவாரணம் கொடுக்கணும், குடும்பத்துக்கு ஆறாயிரம் வழங்க வேண்டும் என்று வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ இவ்வளோ பெரிய வெள்ளச்சாதம் மாநில அரசு எல்லாரும் வந்து பார்வையிட்டாங்க இந்த பகுதியை. மத்திய குழு வந்து பார்வையிட்டது. மத்திய குழு வந்து தேவையான நிதியை தமிழ்நாடு அரசு கேட்குற நிதியை உடனடியாக வழங்க வேண்டும் நிவாரணம். இது பேரிடர். இன்னும் சொல்லப்போனால் இது பேரிடர் பேரிடர் மாநிலமாக கூட தமிழ்நாட்டை அறிவிக்கலாம். அறிவிச்சுட்டு மத்திய அரசு உடனடியாக தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதியை வழங்க வேண்டும். மத்திய அரசு கூடுதலாக நிதி கொடுத்தாதான் இங்கே ஆறாயிரம் கொடுக்க முடியும். ஆறாயிரம் கொடுத்தா மட்டும் போதாது, விவசாயம் எல்லாம் பயிரெலாம் வீணாக போச்சு, நெல் போச்சு, கரும்பு போச்சு, வாழை போச்சு, மற்ற பயிரெலாம் போச்சு. அப்போ உரிய அளவீடு பண்ணி அதுக்கும் இழப்பீடு வழங்கணும், வீடுகளுக்கும் வழங்கணும், நிலத்துக்கும் வழங்கணும், உரிய இழப்பீடு வழங்கணும். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது நோக்கம் நல்லதாக இருக்கலாம். எல்லாத்துக்கும் ஒரே தேர்தலில் ஒரே தேர்தல் நடக்கும், செலவு குறைச்சுன்னு சொல்கிறது நோக்கம் நல்லதாக இருக்கலாம். ஆனால் நடைமுறையில் சாத்தியப்படுமா அப்படின்னு மிகப்பெரிய கேள்வி நமக்கு எழுது. ஏன் அந்த கேள்வின்னு சொன்னால், இப்போ நாடாளுமன்ற தேர்தல் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்குது, சட்டமன்ற தேர்தல் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறைனா கூட நாடாளுமன்ற தேர்தலோட ஒட்டி வரல. அஞ்சு வருஷம் நிறைந்த மாநிலமாக வருது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த தேர்தல், ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த தேர்தல், அந்த தேர்தலை எப்படி சரி கட்டுறது? அதனால் நடைமுறையில் மிகப்பெரிய சிக்கல் இருக்குது.